Sathyabama Institute of Science and Technology, Chennai.
அண்மை செய்தி, திமுக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் திமுக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையானது நடைபெறுகிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த வேளையில இந்திய முஸ்லீம் லீக் கட்சி திமுகவிடம் எத்தனை தொகுதிகள் வந்து டிமாண்ட் பண்றாங்க? இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன ரமேஷ்?
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்காக கூட்டணி கட்சிகளுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை திமுக தொடங்கிவிட்டது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது இன்றைய தினம் திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிறது. இன்றைய பேச்சுவார்த்தையின் போது திமுக மற்றும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியிடையே தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டு எந்த தொகுதி என்ற ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில திமுக பேச்சுவார்த்தை குழுவான திமுக பொருளாளர் டி ஆர் பாலு தலைமையிலான குழுவுடன் ஐயூஎம்எல் பேச்சுவார்த்தை குழு தேசிய தலைவர் காதர் மொஹிதீன் தலைமையிலான குழு அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதுல ஐயூஎம்எல் தரப்பு கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்று பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டிருந்தது. இதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் மீண்டும் ராமநாதபுரம் தொகுதியை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி திமுகவிடம் கேட்டு வருகிறது. ஒரு மக்களவை தொகுதி மட்டுமல்லாது ஒரு மாநிலங்களவை தொகுதியையும் ஒதுக்க வேண்டும். திமுகவின் முன்னாள் தலைவர் கருணாநிதி இருக்கும்போது நிச்சயம் ஒரு மாநில தொகுதி உங்களுக்கு தருவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார். எனவே வரக்கூடிய தேர்தலில் ஒரு மக்களவை ஒரு மாநிலங்களவை எங்களுக்கு வேண்டும் என்று இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி கேட்டு வருகிறது. அந்த வகையில இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது.
ஐயூஎம்எல் கேட்கக்கூடிய ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை திமுக நேரடியாக போட்டியிடலாம் என்ற திட்டம் இருக்கிறது. எனவே ஐயூஎம்எல் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி மீண்டும் ஒதுக்கப்படுமா அல்லது தொகுதி மாற்றம் ஏதேனும் இருக்குமா என்ற கேள்வி எழக்கூடிய சூழல்ல அறிவாலயத்தில் இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இந்த பேச்சுவார்த்தையின் போது ஐயூஎம்எல் கட்சிக்கு ஒரு மக்களவை தொகுதி மட்டும் திமுக ஒதுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த ஒரு தொகுதி ராமநாதபுரமா அல்லது மயிலாடுதுறை இல்ல வேறு ஏதேனும் ஒரு தொகுதி இருக்குமா என்பதெல்லாம் தெரிய வரும். இன்னும் ஒரு பதினைந்து நிமிடத்தில் பேச்சுவார்த்தை முடியும். அதற்கு பிறகு எந்த தொகுதி ஒப்பந்தம் கையெழுத்தாவது குறித்து அடுத்தடுத்த தகவல்கள் தெரிய வரும்.
முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.